வங்கதேச அணிக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் இந்திய அணியின் துணை கேப்டன் சுப்மன் கில்லுக்கு ஓய்வு வழங்க முடிவு செஞ்சிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இதனால் அவரது இடத்துல களமிறங்க எந்த வீரருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்ற விவாதம் ரசிகர்களிடையே எழுந்திருக்கு. இந்தியா வங்கதேச அணிகளுக்கு இடையான 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடக்க இருக்கு. முதல் டெஸ்ட் போட்டி செப்டம்பர் 19ஆம் தேதி சேப்பாக் மைதானத்தில் நடக்க உள்ள நிலையில ரெண்டாவது டெஸ்ட் போட்டி செப்டம்பர் 27ஆம் தேதி கான்பூர் மைதானத்தில் நடக்குது. இதற்கான ஏற்பாடுகள் முழுமையாக மேற்கொள்ளப்பட்டு வருது. இதன் பின் வங்கதேச அணிக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் இந்திய அணி விளையாட இருக்காங்க. அக்டோபர் 6ஆம் தேதி நடக்கும் முதல் T20 போட்டி குவாலியர் மைதானத்தில் நடக்க இருக்கு. அக்டோபர் 9ஆம் தேதி நடக்கும் ரெண்டாவது T20 போட்டி டெல்லியிலும், அக்டோபர் 12ஆம் தேதி நடக்கும் மூணாவது T20 போட்டி ஹைதராபாத் மைதானத்திலும் திட்டமிடப்பட்டிருக்கு. இதற்கான இந்திய அணி விரைவில் தேர்வு செய்யப்பட இருக்கிறதா சொல்லப்படுது. ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்னதாகவே T20 அணிக்கான அணியும் அறிவிக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில வங்கதேச அணிக்கு எதிரான T20 தொடரில் இந்திய அணியின் துணை கேப்டனான சுப்மன் கில்லுக்கு ஓய்வு வழங்கப்பட முடிவெடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. ஏன்னா இங்கிலாந்து டெஸ்ட் தொடர், IPL, T20 உலகக்கோப்பைக்கான பேக்கப் வீரர், ஜிம்பாப்வே T20 தொடர், இலங்கை T20 மற்றும் ஒருநாள் தொடர்னு சுப்மன் கில் தொடர்ச்சியாக விளையாடி வர்றாரு. தற்போது துலீப் டிராஃபியில் விளையாடியதோடு மட்டும் இல்லாமல் வங்கதேச டெஸ்ட் தொடருக்கான பயிற்சி முகாமிலும் கலந்துட்டு இருக்காரு. இதன் பின் வங்கதேச டெஸ்ட் தொடர்லையும் விளையாடுவார். இதனால் சுப்மன் கில்லின் பணிச்சுமையை குறைக்கும் வகையில் சுப்மன் கில்லுக்கு ஓய்வு வழங்கப்பட இருக்கு. இதனால் கில்லுக்கு மாற்றாக எந்த வீரருக்கு வாய்ப்பு வழங்கப்படும்ன்ற விவாதம் இப்போ ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே ஜிம்பாப்வே T20 தொடரில் அபிஷேக் சர்மா, ருதுராஜ் கெய்க்வாட் உள்ளிட்டோர் மிகச்சிறப்பாக விளையாடி இருந்தாங்க. இதனால் மீண்டும் அவர்களில் ஒருவருக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் இடது வலது காம்பினேஷனை விரும்புவார். இதனால் தொடக்க வீரராக இடதுகை பேட்ஸ்மேன் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருப்பதால் வலதுகை பேட்ஸ்மேனான ருதுராஜ் கெய்க்வாட் சேர்க்கப்படவே அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஏற்கனவே இந்திய அணி நிர்வாகம் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு போதுமான வாய்ப்புகளை அளிக்கலைன்னு விமர்சனங்கள் எழுந்திருக்கு. T20 கிரிக்கெட்டில் சுமாரான வீரராக இருக்கும் சுப்மன் கில்லுக்கு வழங்கப்பட்டுள்ள பாதி அளவிற்கான வாய்ப்புகளை கூட ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு அளிக்கவில்லைன்னு பலரும் விமர்சனம் வச்சுட்டு வர்றாங்க.